மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. பாணி பிலதாய் பரவினோர்க்கு அருள் புரி ஆணி பொன்னம்பலத்து அருட்பெரும் ஜோதி. எம்பலம் எனத் தொழுது ஏத்தினோர்க்கு அருள் புரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெரும் ஜோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனும் ஓர் அம்பரத்து ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெரும் ஜோதி.